Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தோம். வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம். பெருமாள் கோயிலுக்கு போகிறதுக்கு எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும். எவ்வளோ பெரிய பெருமாள், நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கிறாரு பாருங்கள். கோயிலும் பெரிய கோயில், எல்லா சாமிங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது சிவன். கோயிலுக்குள்ளே போனதுமே ரொம்ப அமைதியாகவும் மனசுக்கு திருப்தியாகவும் இருந்துச்சு. இங்கே கடைங்கள்லாம் கிடையாது. நம்மளே வீட்டிலேருந்து தேங்காய் பூ பழம் எல்லாம் எடுத்துன்னு போயிடணும். அப்படியே மேலே படி அளந்த பெருமாளும் இருக்கிறாரு. மார்கழி மாதத்தில் சொர்க்கவாசல் திறப்பு அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறாங்க. சனிக்கிழமைகளில் மணி 12 வரையும் கோயில் திறந்தே இருக்கும். அர்ச்சகரும் இருக்கிறாரு. இந்த கோயில் மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கும். விசேஷ நாளில் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நாளில் நம்ம போனால் பெருமாளப்பனை நல்லா தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.